Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் புவிசார் அரசியல் நிபுணர், அரசியல் ஆய்வாளர், ஐநா சபையில் பணியாற்றிய அனுபவமும் பார்வையும் உடையவர் ஐநா கண்ணன் அவர்கள். சார் வணக்கம். சார், இப்ப இந்தியா பாகிஸ்தான் அந்த
வணக்கம் ஜீவா, உங்க நேயர்களுக்கும் வணக்கம்.
நன்றி சார், நன்றி சார். சார், இப்போ இந்தியா பாகிஸ்தான் இந்த பதட்ட நிலை, திடீர்னு trump தலையிட்டு ரெண்டு பேரும் சண்டையை நிறுத்திட்டாங்கன்னு பதிவிட்டது. அப்புறம் ஜெய்சங்கர் போன்றவர்கள் இல்லை இல்லை நாங்கள் முடிவு பண்ணி தான் நிறுத்துகிறோம், அமெரிக்கா ஒன்றும் தலையிடலை போன்ற பல்வேறு விஷயங்களை சொன்னது. அதுக்கப்புறம் மீண்டும் பாகிஸ்தான் தாக்குதலை நிகழ்த்தியிருக்கு. அதுக்கப்புறம் இந்தியா நாங்களும் விட மாட்டோம், இனி ஒரு இதை ஏவுகணையை பார்த்தாலும் நம்ம ஏவுகணையை விடுங்க, ஒரு ட்ரோனை பார்த்தாலுங்கிற மாதிரி பிரதமர் சொல்லியிருக்காருங்கிற மாதிரி தகவல்கள் மாறி மாறி வருது. இதை எப்படி சார் இந்த இரண்டு நாட்டினுடைய அந்த பதட்ட சூழலை உலக நாடுகள் எப்படி பார்க்கறது, வல்லரசு நாடுகள் எப்படி பயன்படுத்திக்குது, இதை நம்ம எப்படி பார்க்கணும், இதனுடைய அடுத்த கட்டம் எப்படி போகும், இது ஒரு போரா அணு ஆயுத போரா மாறாம அப்படியே இந்த பதட்ட நிலை நின்றுமா, அதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் வருதா இல்லை தொடருமா, எப்படி இதை பார்க்குறீங்க?
இல்லை, இந்த பதட்ட நிலை தணிந்து இந்த இப்போது இருக்கும் இந்த சூழல் இன்னும் கெட்டிப்படும், உறுதிப்படும் என்றுதான் நான் எண்ணுகிறேன். நாளைக்கு நண்பகல் இரண்டு தரப்பினுடைய director general of military operations அவர்கள் தொடர்பு கொள்வார்கள் ஒருவரை ஒருவர். அது வந்து இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அதை மேலும் எப்படி உறுதி, அதில் உள்ள குறைகளை எப்படி களைவது. நேற்று ஃபார் இன்ஸ்டன்ஸ் இந்த ஒப்பந்தம் வந்த பிறகு உங்களுக்கு அந்த பக்கம் இருந்து அத்துமீறல் வந்ததா நாம சொன்னோம், நாம அத்துமீறியதா அவர்கள் சொன்னார்கள். ஸோ இந்த மாதிரி செய்திகள், இந்த மாதிரியான அத்துமீறல்கள் இல்லாம எப்படி இந்த ceasefire ஒப்பந்தத்தை இரண்டு தரப்பும் கையாள்வது என்பது போன்ற செய்திகளை நாளை இந்த இரு தரப்பு தொடர்பு பேசும் என்று நான் எண்ணுகிறேன். எனக்கு வெளியுறவு அமைச்சர் வந்து நாங்களே இதை முடிவு பண்ணோம்னு சொன்னதா நான் பார்க்கல. ஆனால் அமெரிக்கர்கள் தொடக்கத்திலிருந்தே இந்த பிரச்சனையில் அவர்கள் மிகுந்த கவனத்தோடு இதை அவர்கள் கருத்தில் கொண்டார்கள் என்று நான் எண்ணுகிறேன். இதை கேட்ட உடனே இது ஒரு ஐயோ, இது வந்து ஒரு கொடுமையான ஒரு நிலை, it's a shame, இது வருந்தத்தக்க ஒரு செய்தி. நான் இப்போதுதான் வெள்ளை மாளிகையில் நுழைகிறேன், நான் இந்த செய்தி எனக்கு தெரியப்படுத்தப்படுகிறது, இது வெட்கக்கேடான, it's a shame அப்படின்னா இது வருந்தத்தக்க ஒரு செய்தி, இது நடந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவலமா இருக்கு அப்படின்லாம் பேசினார் அதிபர் trump. இது வேகமா முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொன்னார் எடுத்த உடனே. அதற்கு பிறகு அவருடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இரு தரப்போடும் அதற்கு அடுத்த நாளிலிருந்தே தொடர்பில் இருந்தார். மே 7ஆம் தேதி இது நடந்த பிறகிலிருந்தே இரு தரப்போடும் அவர்கள் தொடர்பில் இருந்தார்கள் தொடர்ந்து.
அவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் தொடர்பில் இருந்தது வந்து நமக்கு தெரிஞ்சது. அதற்கு பிறகு மற்றவர்கள் நம்மோடு இருந்தார்கள். சவுதி அரேபியாவுடைய துணை வெளியுறவு அமைச்சர் நம்ம எந்த அறிவிப்பும் இல்லாமல் டெல்லி வந்தார், ஜெய்சங்கரை சந்தித்தார். அதற்கு அடுத்த நாள் அவர் இஸ்லாமாபாத் போய் பாகிஸ்தானுடைய தலைவர்களை சந்தித்தார். இது நமக்கு தெரிய வந்த சில செய்திகள், நகர்வுகள்.
ம் ம்.
ஒவ்வொரு நாளும் அமெரிக்காவுடைய வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இரு தரப்போடும் பேசிக் கொண்டிருந்ததை செய்தியேடுகள், ஊடகங்கள் நமக்கு தெரிவித்தன. இது எப்போ கொஞ்சம் ஒரு உச்சகட்டத்தை எட்டியது எனில், உங்களுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு இந்தியர்கள் தாக்கிய, நாம 3 தளங்களை தாக்கியதாக நாம் சொல்கிறோம், அல்லது முதல்ல அவர்கள் சொன்னார்கள். நம் பாகிஸ்தானியர்கள் சனிக்கிழமை காலையில் 6:45 மணி அளவில் இந்தியர்கள் 3 இராணுவ விமான தளங்களை தாக்கினார்கள், நாங்கள் அதற்கு பதிலடியாக எங்களுடைய தாக்குதலை எதிர்வினை ஆற்ற தொடங்கி இருக்கிறோம் முதன்முறையாக அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். ஒரு கண் போனால் அவர்களுக்கு ஒரு கண் போக வேண்டும் என்று அவர்களுடைய இராணுவ செய்தியாளரும் சொன்னார். அவருடைய பாதுகாப்பு அமைச்சர் அதற்கு முன்பாக இந்தியர்கள் பலமுறை பாகிஸ்தானியர்கள் தாக்கியதாகவும் அதை இந்தியர்கள் தடுத்து விட்டதாகவும் கூறிய போதெல்லாம் அவர்களுடைய பாதுகாப்பு அமைச்சர், நாங்கள் we will not strike and deny, நாங்கள் தாக்குதல் நடத்திவிட்டு அதை மறுக்கக்கூடிய ஆட்கள் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தவர் நேற்று பதிலுக்கு நாங்கள் தாக்க தொடங்கி இருக்கிறோம் என்று சொன்னார். சிறிது நேரத்திற்கு பிறகு அவருடைய பிரதமர் என்ன சொன்னார்? We have given them a befitting response, தக்க பதிலடி கொடுத்து விட்டோம் இந்தியர்களுக்கு என்று சொன்னார். இதற்கிடையில் அதற்கு முன்பாக அவர்களுடைய முப்படை தளபதி ஆசிப் முனரோடு அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் பேசினார் என்ற செய்தியையும் நான் பார்த்தேன். அப்போதே இந்த புதிரு கொஞ்சம் கொஞ்சமா விடுபட தொடங்கிவிட்டது. ஏன் என்ன நடந்துச்சுன்றது இன்னைக்கு செய்தியேடுகள் என்ன சொல்லுகின்றன, சர்வதேச வலைத்தளங்கள் BBC, New York times என்ன சொல்லுகின்றன என்றால், நாம் நடத்திய அந்த தாக்குதலில் நாம் ராவல்பிண்டியில் உள்ள ஒரு இராணுவ பேஸை, தளத்தை தாக்கியிருக்கிறோம். அதற்கு ரொம்ப அருகாமையில் பக்கத்தில் அவர்களுடைய அணு ஆயுத போர்த்தலைகளை, 170 அணு ஆயுத போர்த்தலைகளை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங் டிவிஷன் என்று ஒரு தலைமையகம், அந்த தலைமையகம் தான் அந்த அணு ஆயுத தளவாடங்களை பாதுகாக்கக்கூடிய தலைமையகம். பாகிஸ்தானியர்கள் என்ன அஞ்சினார்கள் என்றால், அந்த தலைமையகத்தை இந்தியர்கள் தகர்த்து விடுவார்கள், அதற்கும் கூட அவர்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு அச்சம் அவர்களுக்கு வந்துவிட்டது.
அந்த அச்சத்தை அமெரிக்கர்கள் அவர்களுடைய நுண்ணறிவு மூலமாக, இன்டெலிஜென்ஸ் மூலமாக அவர்களும் உணர்ந்தார்கள். அந்த நேரத்தில் துணை அதிபர் வான்ஸ் இந்த செய்தியை கொண்டு போய் அதிபர் ட்ரம்பிடம் தெரிவித்து, அதற்கு பிறகு ட்ரம்பினுடைய ஆலோசனையின் பேரில் அவரே நேரடியாக, துணை அதிபர் வான்ஸே நேரடியாக நம்முடைய பிரதமரோடு பேசிய பிறகு இந்த ஒப்பந்தம் ஏற்பட்டது. இந்த ஒப்பந்தத்திற்கு பல பேர் முயற்சி செய்தார்கள், துணை நின்றார்கள், இரு தரப்பிலும் பேசினார்கள். நேற்று நீங்கள் பாகிஸ்தானுடைய பிரதமருடைய அவருடைய நன்றி தெரிவித்து அவர் பேசியதை நீங்கள் கேட்கையில் அவர் விலாவரியாக துல்லியமாக ஒவ்வொருவருக்கும் நன்றி தெரிவிக்கிறார். அவர் ஒரு 5-6 நாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கிறார். அதில் மிக அவர் உணர்ச்சி வசப்பட்டு மிகவும் ஆழ்ந்து உணர்ந்து அவர் நன்றி தெரிவிப்பது அதிபர் ட்ரம்புக்கு, அமெரிக்கர்களுக்கு. அதே அளவில் அவர் சீனாவுக்கு நன்றி தெரிவிக்கிறார். சீனாவை வெரி டியர் என்று சொல்லுகிறார், வெரி ட்ரஸ்ட்வர்தி என்று சொல்லுகிறார், வெரி டியர் ஃப்ரெண்ட் என்று சொல்லுகிறார். அவர் இந்த அடைமொழிகள் எல்லாம் அவர் சீனாவுக்கு பயன்படுத்துகிறார். அடுத்து சீன மக்கள் எங்களுக்கு எங்களுடைய தேவைகளை அறிந்து எங்களோடு அவர்களுக்கு நன்றி என்று சொல்லுகிறார். துருக்கியை குறிப்பிடுகிறார், கத்தாரை குறிப்பிடுகிறார், சவுதி அரேபியாவை குறிப்பிடுகிறார், பிரிட்டனை குறிப்பிடுகிறார். அவர்களுடைய வெளியுறவு அமைச்சர் பிரிட்டனுடைய வெளியுறவு அமைச்சருக்கு நன்றி தெரிவித்து அவர் நிறைய இதற்காக பாடுபட்டார் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் நாம் இதையெல்லாம் எதையும் சொல்லவில்லை. அதுக்கு காரணம் என்ன என்று நான் எண்ணுகிறேன் என்றால், நாம் நம்முடைய ஆபரேஷனல் இண்டிபெண்டன்ஸ், நம்முடைய சுதந்திரமாக நாம் செயல்படக்கூடிய அந்த தன்மையை நாம் நிறைய பேணி பாதுகாக்கிறோம். அதாவது நமக்கு மூன்றாவது நாடுகளுடைய தலையீடு என்பதை நாம் கொஞ்சமும் ரசிக்கவில்லை. அதை தவிர்க்கக்கூடிய நிலைக்குத்தான் நாம் உயர வேண்டும் என்று எண்ணுகிறோம். அந்த இடத்திற்கு போவதற்கு நிறைய நாட்கள் ஆகும். அதாவது அமெரிக்கா ஒரு முடிவை எடுக்கிறது என்றால் அது சுயமாக அந்த முடிவை எடுத்து அதை செயல்படுத்தி விட முடியும். அது அந்த முடிவை எடுத்து அதை செயல்படுத்திய அடுத்த நாள் அல்லது அந்த நாளே அது நட்பு நாடுகள் எல்லாம் அழைத்து நான் ஏன் இதை இப்படி செய்தேன் என்று விளக்க வேண்டிய அவசியம் அமெரிக்காவுக்கு இல்லை, சீனாவுக்கு இல்லை. ஆனால் இந்தியா அந்த இடத்தில் இல்லை. அவர்கள் இதை நாம் செய்த அடுத்த நாளே நம்முடைய 5 முக்கிய நாடுகளைச் சேர்ந்த தூதர்களை அழைத்து நாம் அவர்களுக்கு இதை ஏன் செய்தோம் என்று சொன்னோம். அவர்களுடைய வெளியுறவு அமைச்சர்களோடும் பேசினோம், அவர்களுடைய தலைவர்களோடு பேசினோம். அதற்கு அடுத்த நாள் நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் பாதுகாப்பு சபையினுடைய 15 உறுப்பு நாடுகள், பாகிஸ்தான் தவிர்த்து இங்கு உறுப்பினர் இல்லாத பிரதிநிதித்துவம் இல்லாத சியரோலியனை தவிர்த்து 13 நாடுகளுடைய தூதர்களை அழைத்து ஏன் இந்த நடவடிக்கையை நாம் எடுத்தோம் என்றெல்லாம் விளக்க வேண்டிய ஒரு நிலையில்தான் இந்தியா இருக்கிறது. அதனால் பாகிஸ்தானியர்கள் சொல்லுகிறார்கள் 3 டசன் நாடுகள் இந்த ஒப்பந்தத்திற்காக பாடுபட்டன என்று அவருடைய வெளியுறவு அமைச்சர் சொல்லியிருக்கிறார். நாம் ஒருவரை கூட குறிப்பிடவில்லை.
ம் ம்
ஏனெனில் அப்படி குறிப்பிட்டால் இந்த தலையீட்டை நாம் வரவேற்கிறோம் என்று ஆகிவிடும்,
ம் ம்.
இதை ஆமோதிக்கிறோம் என்று ஆகிவிடும். நாம் அதை செய்ய வேண்டாம் என்று எண்ணுகிறோம்.
இல்ல, இப்ப அமெரிக்கா வந்து இந்த போர் நிறுத்தத்தை, இந்த ஒப்பந்தத்தை திடீர்னு செய்வதற்கான காரணம் என்ன? ஏதாவது அவர்களுடைய நலன் சார்ந்த அரசியல் அதுல இருக்கா? அதை எப்படி புரிஞ்சுக்கணும்? ஏன்னா பாகிஸ்தானுக்கு தர வேண்டிய நிதியை நிறுத்திடுவோம்னு அவங்க மிரட்டினதுக்கு அப்புறம் இந்த விஷயம் நடந்துச்சுன்னு ஒரு செய்தி வருது. பாகிஸ்தானுக்கு பொதுவா அங்க உள்ள குழுக்களுக்கு அமெரிக்கால வந்து பணம் வந்துகிட்டு இருக்கா?
இல்ல இல்ல, இதெல்லாம் வந்து உறுதிப்படுத்தப்படாத புரளிகள். ஏன்னா அமெரிக்கா வந்து தன்னுடைய நலன் கருதி தான் செயல்படும் என்ற எண்ணமே வந்து நம்ம யாருக்கும் தேவையில்லை. அவர்கள் அவர்கள் நலன் கருதி தான் செயல்படுவார்கள் என்றால் அவர்கள் அவர்களுடைய தோழமை நாடுகளை எல்லாம் பகைத்துக் கொள்ள மாட்டார்கள். அருகில் இருக்க கனடா அவர்களுக்கு பகை நாடாக மாறிவிட்டது, பக்கத்தில் இருக்கக்கூடிய மெக்சிகோ பகை நாடாக மாறிவிட்டது, ஐரோப்பிய யூனியன் அவர்களுக்கு பகை நாடாக மாறிவிட்டது. அவர்களுக்கு நண்பர்களே இல்லாத நிலையில் அமெரிக்கா இருக்கிறது. அதனால அவர்களிடமிருந்து நம்ம 6000மோ 10,000 மைலோ தள்ளி இருக்கிறோம் இல்லையா? இங்க வந்து அவர்களுக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கிடையாது. அதெல்லாம் இல்லை. அவர்களுக்கு அவர்களுடைய அணு ஆயுத தலைமையகத்தை நாம் தகர்க்கக்கூடிய நிலையில் இருக்கிறோம், நாம் அந்த இடத்திற்கு கூட சென்று விடுவோம் என்ற ஒரு அச்சம்.
ம்.
எப்படி பாகிஸ்தானியர்களுக்கு அந்த அச்சம் வந்ததோ அதே அச்சத்தை அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். அவர்கள் இந்த உலகத்தினுடைய ஒரே வல்லரசு, அவர்களுக்கு அணு ஆயுத போர் என்பது நடந்துவிடக்கூடாது என்பதில் உலகத்தில் உள்ள அத்தனை பேருமே கவலையோடு பார்க்கிறார்கள். அவ்வளவுதான். அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் இது மாதிரி அவர்கள் நலன் கருதி தான் செய்கிறார்கள் என்று எண்ணுவது என்பது I think அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு நாடும் தன்னுடைய நலன் கருதி தான் செயல்படும். அதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல இல்ல அமெரிக்காவினுடைய
இந்தியாவும் தன்னுடைய நலன் கருதி தான் செயல்படும். அதனால நாம வந்து இலங்கையில தலையிடுறோம்னா நம்முடைய நலன் கருதி தான் தலையிடுவோம் இல்லையா?
இல்ல இந்தியாவுக்கு இல்ல, நீங்க சொல்றது புரியுது.
நாம நேபாளில தலையிடுறோம்னா நம்ம நலனை முதல்ல, அதுதான். அதனால அவர்கள் அமெரிக்கர்கள் அந்த பலமான அளவில் இல்லை.
இல்ல, அமெரிக்காவின் கரங்கள் பெருசு இல்லையா?
அவர்கள் சொன்னால் எல்லாம் கேட்கக்கூடிய
இல்ல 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 நீங்க சொல்றது எனக்கு புரியுது. இந்தியாவையும் நம்ம அமெரிக்காவையும் இதுல ஒப்பிட முடியுமா? அடுத்த நாட்டு விவகாரங்களில் தலையிடுவதில் இந்தியாவையும் அமெரிக்காவையும் ஒப்பிட முடியுமா? அமெரிக்காவின் கரங்கள் பெருசால இருக்கு. நிறைய நாடுகள்ல அவங்க கைப்பாவையா அரசுகளை வச்சிருக்கிறாங்க.
எங்க வச்சிருக்காங்க, எங்க இருக்காங்க, எந்த கைப்பாவை? அவங்க சொல்றதை யார் கேட்கிறா? உங்க துணை அதிபர் வேன்ஸே என்ன சொல்றாரு? நாங்க சொல்றதெல்லாம் அவர்களை நான் ஆயுதங்களை கீழே போட்டுனா அவங்க கேட்க மாட்டாங்கன்னு சொல்றாரு. நீங்க வந்து அப்படி இல்லை, அவர்கள் சொன்னா எல்லாரும் கேட்டுக்குவாங்க. அது மாதிரி அல்ல அமெரிக்கா. அந்த இடத்துல அமெரிக்கா இல்லை. ஒரே வல்லரசாக இருந்தது கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும். அப்படி அந்த இடத்துல அவர்கள் இல்லை. யாரும் யாரும் சொன்னால் கேட்கக்கூடிய நிலையில் இல்லை. அதை ரஷ்யா யுக்ரைன் போரில் பார்த்து விட்டோம், காசா இஸ்ரேலில் பார்த்து விட்டோம். எதற்கு நமக்கு அமெரிக்கா மீது அந்த மாதிரி யாரும் ஒரு எண்ணம் இருக்க வேண்டும்? அமெரிக்கர்களுக்கே அது இல்லை.
அவர்கள் பேச்சை யாரும் கேட்கக்கூடிய நிலையில் அமெரிக்கர்கள் இல்லை. அப்படி உலக புவிசார் அரசியலமைப்பு இல்லை. அதுதான் உண்மை. இவர் சொன்னார்னா எல்லாம் கேட்டுக்கணும்ன்ற எண்ணம் அந்த இடத்துல எந்த நாடுமே இல்லை. உலகத்திலேயே மிக அதிகமாக கடன்பட்ட நாடு அமெரிக்கா. அதனால நீங்க நினைக்கிற அமெரிக்கா ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கலாம். அப்படிப்பட்ட இடத்துல அமெரிக்கா இல்லை என்பதுதான் என்னுடைய எண்ணம். சொல்லுங்க.
இல்ல, இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய ம்.
அப்புறம் கடன் தருவது அதெல்லாம் வந்துட்டு இல்ல. அப்புறம் அவர்கள் வந்து நிதி உதவி செய்கிறார்கள், அதெல்லாம் பழைய கதை. அதெல்லாம் வந்து தாலிபான் இருந்த காலங்களில் பாகிஸ்தானியர்களிடத்தில் ஒரு தோழமை இருந்தது. அவர்களை வந்து நான் நேட்டோ ஆலை அப்படின்னு 2001 அவர்கள் அந்த 9/11க்கு பிறகு டெசிக்னேட் பண்ணாங்க. அதனால் அவர்களுக்கு இந்த F-16 மாதிரி விமானங்களை விற்றார்கள். அதை பொதுவாக எல்லாருக்கும் அவர்கள் தருவதில்லை. யுக்ரைனுக்கு அதை தருவதற்கு அவர்கள் நிறைய காலம் எடுத்துக்கொண்டார்கள். கடைசி வரை அவர்கள் தருவதற்கு அஞ்சினார்கள். அதனால நாம வந்து அதாவது அமெரிக்கர்கள் அவர்களுடைய நலன் கருதி செயல்படுவார்கள், அவருடைய செல்வாக்கை காப்பாற்றிக் கொள்வதற்காக செயல்படுவார்கள். பட் இப்ப trump எல்லாத்தையும் இந்த இன்டர்நேஷனல் ஆர்டரையே தலைகீழாக அவர் என்ன சொல்றார், எங்களுக்கும் ஐரோப்பாவுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கிறார்.
ஆமா.
நீங்க சொல்றதுக்கு நேர்மாறா சொல்றார், நாங்க எங்களுடைய விவகாரத்தை பார்க்கிறோம், அமெரிக்கா ஃபர்ஸ்ட், நாங்க எதுக்கு உங்க போற நடத்தணும்ன்றார். There is a beautiful ocean between அஸ்ன்றார். நீங்க சொல்றீங்க அமெரிக்காவுடைய கரங்கள் எல்லா இடத்துலயும் இருக்குன்ட்டு. அவர் சொல்றாரு அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் பழசு, நாங்க எங்களுடைய விவகாரத்தை மட்டும் பாத்துக்கிறோம், நாங்க அமெரிக்கர்களை இன்னும் அவருடைய வாழ்வாதாரத்தையும் அவருடைய வாழ்க்கை தரத்தையும் உயர்த்துவதற்காக ஒரு புதிய நோக்கோடு நாங்கள் அமெரிக்காவை நடத்த போகிறோம் அப்படின்றார். சோ நீங்க சொல்றதெல்லாம் வந்து ட்ரெடிஷ்னல் அமெரிக்கன் திங்கிங். இந்த அதிபர்கிட்ட அப்படி இல்லை.
ம்.
அவர் வந்து நேட்டோவிலிருந்தே வெளியே போவேன் அப்படின்ற மாதிரி சொல்றார்.
இந்த விவகாரத்தை பொறுத்தவரையும் இந்த அமெரிக்கா சீனா அப்படிங்கிற விஷயத்துல சீனா பாகிஸ்தானை ஆதரிக்குது அப்படிங்கிற விஷயத்த ஆரம்பத்தில் அமெரிக்கா கண்டுக்காம இருந்துட்டாங்க. இந்தியாவை வந்து அமெரிக்கா ஆதரவு எதிர்ப்பு எந்த நிலைப்பாடும் இல்லை, சமாதானமாக போய்க்கோங்கிற மாதிரி தான் தொடக்கத்தில் சொன்னாங்க. சீனாவினுடைய தலையீடு இங்கே அதிகரிக்குது அப்படிங்கிறப்ப தான் அமெரிக்கா வந்து இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு ஒரு முடிவாகுது. ஒரு சீனாவினுடைய கண்ட்ரோல்ல பாகிஸ்தான் போயிடக்கூடாதுங்கிற அந்த ஒரு கான்செப்ட்ல இருந்து, ஏன்னா ஏற்கனவே இப்போ அமெரிக்கா வர்சஸ் சீனா அந்த டீப் சீக் ஏஐலிருந்து நிறைய போட்டிகள் நடக்குது, அந்த டேக்ஸ் விதிக்கிறது, இதெல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்க நிலையில் இந்த இடத்துல முழுக்க பாகிஸ்தானை சீனா ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருமோ இல்லை சீனாவுக்கு ஒரு ரோல் வந்துருமோன்னு தான் அமெரிக்கா இறங்குச்சுங்கிற மாதிரியான ஒரு பொதுவான பார்வை இருக்கு.
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் கிடையாது. அமெரிக்கா வந்து உலகத்தினுடைய ஒரு தலையாய நாடு. அது இரண்டு நாடுகளுக்கும் நட்போடு இருக்கக்கூடிய ஒரு நாடு. இன்னும் சொல்ல போனால் பாகிஸ்தான் இடத்தில் மிகுந்த நட்போடு இருந்த நாடு. அந்த அளவுக்கு அவர்கள் 9/11க்கு பிறகும் ஒசாமா பின் லாடனுக்கு பிறகும் தான் அந்த நட்பில் ஒரு பெரிய விரிசலும் நட்பு ஒரு கேள்விக்குறியாக மாறியது. இன்னும் கூட அவர்கள் பாகிஸ்தானை மிக நெருக்கமாகத்தான் வைத்திருக்கிறார்கள். ட்ரம்பே சொன்னார், அவர்கள் இரண்டு பேரிடத்திலும் எனக்கு நல்ல உறவு இருக்குன்னு சொன்னார். நம்மளையும் அவங்களையும் ஒரே தராசுல பார்த்தார்.
ம்.
சீனாவினுடைய ஆளுமை என்பது அமெரிக்கர்களை கவலைப்பட செய்கிறது. ரொம்ப நாளாக அந்த கவலை அவர்களுக்கு இருக்கிறது. ஒரு 25 20 ஆண்டுகளுக்கு மேல அந்த கவலை இருக்கு. அவங்க என்னைக்கு வந்து WTOல வந்து அமெரிக்க ஆதரவோடு அவர்கள் சேர்ந்தார்களோ, இந்த 25 ஆண்டுகளில் அவர்களுடைய வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சியை பற்றி அமெரிக்கர்களுக்கு பெரிய கவலை ஏதும் இல்லை. ஆனால் அந்த வளர்ச்சி வேலை வாய்ப்புகளை பலவற்றை எடுத்து விட்டது என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். அங்கிருந்து மலிவான பொருட்கள் அமெரிக்க சந்தையை வந்து அடைகின்றன என்றும் அவர்கள் எண்ணுகிறார்கள்.
ம்.
சீனாவுடைய பொருளாதார வளர்ச்சி ஒரு புறம், அவர் உலகத்தினுடைய இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக அது மாறி இருக்கிறது. அதை விட சீனாவினுடைய உலக டாமினன்ஸ், ஆப்பிரிக்க கண்டத்தில் சீனா தான் இன்னைக்கு ஒரு பெரிய சக்தி. அதனுடைய முதலீடு இல்லாத நாடே இல்லை என்று சொல்லலாம். சரிதானா? ஸோ அமெரிக்க டாமினன்ஸ்க்கு, அமெரிக்காவுடைய அந்த மேலாண்மைக்கு, அந்த முதன்மையான இடத்திற்கு ஒரு பெரிய போட்டியாக, சவாலாக கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக சீனர்கள் எழுந்திருக்கிறார்கள். அவர்களை கண்டு அமெரிக்கர்கள் மட்டும் அஞ்சவில்லை, அவர்களை கண்டு ஜப்பானியர்கள் அஞ்சுகிறார்கள், ஐரோப்பியர்கள் அஞ்சுகிறார்கள், அவர்களை கண்டு ஆஸ்திரேலியர்கள் அஞ்சுகிறார்கள், அவர்களை கண்டு தென்கிழக்கு ஆசிய நாடுகள் அஞ்சுகின்றன. சோ சீனாவினுடைய இராணுவ வளர்ச்சியோ அதனுடைய பலமோ பல நாடுகளை கவலைப்பட செய்யக்கூடிய நிலையில்தான் வைத்திருக்கிறது.
ம்.
இந்த கவலை உறும் பல நாடுகள் ஒன்றாக இணைந்து சில அமைப்புகளை உருவாக்கின்றன. குவாட் என்பது ஒரு அமைப்பு. ஜப்பான், இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்த 4 நாடுகள் அந்த அமைப்பில் இருக்கின்றன. அந்த அமைப்பு பல ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. அதில் அமெரிக்கர்களுடைய பிரதான குறிக்கோள், அமெரிக்கர்களாகட்டும் அல்லது ஜப்பானியர்களுடைய பிரதான குறிக்கோள் ஆகட்டும், சைனாவினுடைய செல்வாக்கை கண்டெயின் செய்து அதை ஒரு அளவோடு கட்டுப்படுத்துவது, அவ்வளவுதான். அந்த குறிக்கோளை இந்தியர்கள் பகிர்ந்து கொள்ளவில்லை. அவர்கள் இந்த 3 நாடுகளோடு நட்போடு இருப்பதற்கு அது ஒரு அமைப்பு என்று எண்ணுகிறார்களே ஒழிய, சீனாவினுடைய செல்வாக்கை கட்டுப்படுத்த வேண்டும் என்று எண்ணுகின்ற மேலை நாடுகள் அல்லது ஜப்பான் போன்ற நாடுகளுடைய குறிக்கோளை இந்தியா பெரிதும் பகிர்ந்து கொள்ளவில்லை. சரிதானா? ஆனால் நாம் அங்கு இருக்கிறோம்.
ம்.
ஏன்னா இந்த சீனாவினுடைய வளர்ச்சி நமக்கு சில வாய்ப்புகளை, சில புதிய கதவுகளை திறந்து விடுகிறது.
இந்த பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் உள்ள நட்பு இன்று நேற்றைய நட்பு அல்ல. நமக்கு எந்த சந்தேகமும் வந்துடக்கூடாது. Very dear, very trustworthy, very dear friend.
ம்.
பாகிஸ்தானுடைய பிரதமர் பயன்படுத்திய வார்த்தைகள்.
Dear friend. ம் ம்
சீன மக்களை பற்றி அவர் தனியாக அவர்களுக்கு நன்றி சொல்லியிருக்கிறார். அதனால் அவர்களுடைய ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலாக அவர்களுடைய நட்பு மிகவும் உறுதிப்படுத்தப்பட்ட நட்பாக இருக்கிறது. நாம் என்ன சொல்லுகிறோம், பாகிஸ்தானியர்கள் ஒன்றுபட்ட இந்தியாவுக்கு சொந்தமான கிட்டத்தட்ட 5000 சதுரடி கண்டெஸ்டட் லேண்ட், அவர்களுடைய அந்த நிலப்பரப்பை சீனர்களுக்கு அன்பளிப்பாக தந்துவிட்டார்கள் என்று நாம் சொல்லுகிறோம். சீனாவுக்கு அடுத்த நாடு பாகிஸ்தான். பாகிஸ்தான் சீனாவுக்கு தேவை. ஆனால் பாகிஸ்தானுக்கு சீனாவுடைய நட்பு மிக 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 தேவை. அவர்கள் அதை வளர்த்து வருகிறார்கள். அவர்களுக்குள் ஒரு பரஸ்பர நம்பிக்கையும் நல்லுணர்வும் நல்லெண்ணமும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இதுதான் புவிசார் அமைப்பு. இதில் இன்று திடீரென்று சீனாவை பற்றி ஒரு பதட்டம் அமெரிக்காவுக்கு வந்து விட்டதாக நாம் எண்ண வேண்டிய அவசியமே இல்லை. பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் உள்ள உறவு என்பது 25 ஆண்டுகளுக்கு மேலாக மிக நெருக்கமான ஒரு உணர்வு. இன்றைய அவங்க கிட்ட இருந்தா அவர்கள் ஆயுதங்கள் வாங்குகிறார்கள். நம்முடைய ரஃபேல் விமானங்களை அவர்கள் சுட்டு வீழ்த்தியதாக சொல்வதெல்லாம் சீனாவிடமிருந்து அவர்கள் வாங்கிய JC-10 என்ற விமானத்தை வைத்து.
ம்.
சோ அப்படித்தான் நான் புவிசார் அரசியலை பார்க்கிறேன்.
துருக்கியும் உதவி இருக்குல்ல, துருக்கியும் உதவி இருக்கு.
துருக்கி அவர்களுடைய இன்னும் மிக நெருக்கமான நட்பு நாடு.
ம் ம்.
அவர்களுடைய ட்ரோன்ஸ் தான் நம்ம கிட்ட வந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்றோம். துருக்கி அவர்களுக்கு ரொம்ப, அவர்களுக்கு ஆதரவாக அறிக்கை விட்ட 3 நாடுகளில் ஒரு நாடு துருக்கி.
ஆனா
அவர்கள் சுதந்திரமான விசாரணை வேண்டும் என்று சொன்னதை ஆதரித்து 3 நாடுகள் அறிக்கை விட்டன.
துருக்கிக்கு இந்தியாவும் நட்பா தானே?
இல்லை, நமக்கு அவர்கள் பெரிய நண்பர்கள் கிடையாது.
ம்
நமக்கு ஆதரவாக அவர்கள் பெரிதாக செயல்பட்டது கிடையாது.
ம்
அவர்கள் ரொம்ப நெருக்கமானவர்கள் பாகிஸ்தானுக்கு. நமக்கும் அவர்களுக்கும் ஒரு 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 நல்ல உறவு இருக்கு. நமக்கும் அவர்களுக்கும் பகை இல்லை. ஆனால் நமக்கு பாகிஸ்தானுக்கு கிடைத்த நண்பர்கள் போல் ஒரு நாட்டை கூட நமக்கு நண்பர்களாக நான் சொல்ல முடியாது. பாகிஸ்தானுக்கு சீனா இருப்பது போலவோ அல்லது துருக்கி இருப்பது போலவோ சவுதி அரேபியா இருப்பது போலவோ ஒரு நாட்டை கூட இந்தியாவினுடைய நட்பு நாடு என்று நான் அந்த அளவில் நட்போடு இருக்கிறார்கள் என்று நான் சொல்ல முடியாது.
ம்
பாகிஸ்தானுக்கு பல நண்பர்கள் இருக்கிறார்கள்.
ம். நமக்கு ரஷ்யா நமக்கு ரஷ்யா இந்தியாவின் பாரம்பரியமான நண்பன் இல்லையா?
சவுதி அரேபியா அவர்களுக்கு பில்லியன்ஸ் கொடுத்திருக்கு கடனா. ரஷ்யா நமக்கு உண்மை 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 உண்மை. 1970க்கு பிறகு நாம ஏற்படுத்திக்கிட்ட இந்திய சோவியத் நட்புறவு ஒப்பந்தம் பின்பு இந்திய ரஷ்ய நட்புறவு ஒப்பந்தமாக மாறி அது தொடர்ந்து இருக்கு. ஆனால் ரஷ்யா முன்ன இருந்த பலத்தில் இல்லை. நம்பர் 1. நம்பர் 2, அதற்கே பல தலைவலிகள் இருக்கு. அவர்கள் உங்களுக்கு என்ன பெரிய ஆதரவு கரம் நீட்ட முடியும்? நீங்கள் அவர்களிடமிருந்து வாங்குகின்ற ஆயுதங்கள் கூட குறைந்து போய்விட்டது. நாம் முன்பு பெருமளவு அவர்களிடமிருந்து ஆயுதங்கள் வாங்குவோம். இப்ப நம்முடைய ஆயுதங்கள் நாங்கள் எங்கெல்லாம் இருந்து வாங்குறோம்? நம்ம பிரான்ஸ்ல இருந்து வாங்குறோம், அமெரிக்கால இருந்து வாங்குறோம், ஐரோப்பாவில இருந்து வாங்குறோம், ஸ்காண்டினேவியாவில இருந்து வாங்குறோம், ரஷ்யாவிடமிருந்தும் வாங்குறோம், இஸ்ரேல் கிட்ட இருந்து வாங்குறோம்.
நாம் பயன்படுத்திய ட்ரோன்களில் பெரும்பாலானவை இஸ்ரேலிருந்து வந்த ஹராப் ட்ரோன்ஸ். நாம பயன்படுத்திய இந்த காமிகாசே ட்ரோன்ஸ் போலண்ட்ல இருந்து நம்ம வாங்கினது. ஸோ பல இடங்களிலிருந்து நமக்கு வேண்டிய டெக்னாலஜிக்கலி சுப்பீரியரான ஆயுத தளவாடங்களை, உபகரணங்களை நாம் வாங்கி கொண்டிருக்கிறோம். அதனாலதான் அது இந்த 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 பர்டிகுலர் இந்த 4 நாட்கள் நடந்த இந்த ஹாஸ்டிலிட்டிஸை நீங்க பார்த்தீங்கன்னா, இது முக்கால்வாசி யார்கிட்ட இந்த டெக்னாலஜிக்கல் ப்ராவஸ் இருந்துச்சு, யார்கிட்ட அந்த டெக்னாலஜிக்கல் சுப்பீரியாரிட்டி இருந்தது அப்படின்ற மாதிரி சோதித்து பார்க்கக்கூடிய ஒரு நிலையை தான் பார்த்தோம். நிறைய நபர்களை நாம் ஈடுபடுத்தவில்லை, அவர்களும் ஈடுபடுத்தவில்லை. பாதி முழுக்க முழுக்க இந்த டெக்னாலஜிக்கல் வார்ஃபேர், நாம ட்ரோன்ஸை பயன்படுத்தணும், அவங்க ட்ரோன்ஸை பயன்படுத்தினாங்க. நம்முடைய ட்ரோன்ஸ் சுப்பீரியர்ன்ற மாதிரி தெரியுது நமக்கு. அதே நேரத்தில் அவர்கள் மலிவாக வாங்கிய சீன விமானங்கள் மூலமாக நாம் மிக விலை உயர்ந்த விமானங்களான ரஃபேல் விமானங்களை அவர்கள் தகர்த்து விட்டார்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இதெல்லாம் இதுல எவ்வளவு உண்மை இருக்குன்றதெல்லாம் நாளாவட்டத்துலதான் தெரியும்.
கண்டிப்பா இந்த விஷயத்த இரு நாடுகளுக்கான பிரச்சனை இன்று உலகமயமாக்கலுக்கு பிறகு உலகமே ஒரு புள்ளியில் சுருங்கி விட்டது. அஜர்பைஜானில் குண்டு வெடிச்சா கூட அது அண்டார்டிகால பேசுபொருளாக தான் இருக்கும், உலக பொருளாதாரத்தை பாதிக்கும். அப்போ அப்படி இருக்கின்ற நிலையில் இந்தியா பாகிஸ்தான் எல்லை பதட்டம்ங்கிறது கண்டிப்பாக அமெரிக்கா அதில் கருத்து, சீனாவினுடைய கருத்து, யார் யார் பக்கம் இருக்கிறார், இது ஜியோ பாலிட்டிக்ஸில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் போன்ற விஷயங்களை வரலாற்றின் அடிப்படையில், பூகோளத்தின் அடிப்படையில் இருந்து இந்த அமெரிக்க சீனாவுக்கு இடையே நடைபெறுகின்ற அந்த பணியுத்தமாக இருந்தாலும், ரஷ்யா இந்தியா பார்வை, துருக்கி சவுதி அரேபியா, இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகும், நமது இந்தியா இதை எப்படி மற்ற நாடுகளை பார்க்கிறது, பாகிஸ்தான் எப்படி மற்ற நாடுகளிடம் சரண்டராக இருக்கிறது அல்லது அவர்களுக்கு நன்றியுடன் இருக்கிறது, அவர்களின் உதவியை நாடி இருக்கிறது போன்ற பல்வேறு கூறுகளை உங்களுக்கே உரிய வழமையான பாணியில் அதனுடைய பரிணாமங்களை ரொம்ப விரிவாக எடுத்துரைச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி ஜீவா.